அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, உங்களுக்கு இப்பொழுது இந்த சனி நடக்கிறதா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கிரகத்தில் சூரியர் கிரகத்தை பார்த்து வெயில் ரொம்ப கடுமையான வெயில், இப்போ நடந்துட்டு இருக்கிற வெயில் மாதிரி இருந்தால், இப்போது அக்னி நட்சத்திரம் இதெல்லாம் சமயத்தில் ஒரு அந்த நேரத்துக்கு it's a temporary measures, அவ்வளோதான், கொஞ்சம் அவ்வளோ ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு விட்டுருவாங்க. சந்திரன் உங்களுக்கு தெரியும், எப்போவுமே அவர் குளிர்ச்சி தான். அதனால் சந்திரனால் ஒன்றும் ஜென்ரலி சந்திரனால் ஒரு சங்கடமும் இல்லை. ஜாதகத்துக்குள்ளே போனோன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, புனர்பூ தோஷம் அது இதுன்னெலாம் இருக்குது. சந்திரனை பார்த்து யாரும் பயப்படுறது கிடையாது. அதே மாதிரி செவ்வாய் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து எப்போ இது பண்ணுவாங்கன்னா, கல்யாணம் பார்க்கும்போது யாருக்காவது செவ்வாய் தோஷம் இருக்கா அப்போ தான் வந்து அதை உன்னிப்பாக கவனிப்பாங்களே தவிர மற்றபடி மக்கள் பொதுமக்கள் யாரும் பயப்பட மாட்டாங்க. செவ்வாய் கிரகத்தை பார்த்தோம், புதன் கிரகத்தை பார்த்தோம், யாரும் பயப்பட மாட்டாங்க. இதெல்லாம் இதுக்கு எதுக்குமே வந்து பெயர்ச்சின்றது, அதாவது ஒவ்வொரு தடவையும் பெயர்ச்சி இருக்குது. ஒவ்வொரு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சூரியன் மாதத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சியாரார். இது மாதிரி சந்திரனும் செவ்வாயும் புதனும் எல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பயிற்சி ஆகிறாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். குரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிறார், குரு பயிற்சி. அப்போது குரு பயிற்சிக்கும் யாரும் பயப்படுறது கிடையாது, ஏன்னா குரு நல்லதே செய்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் குருவுக்கு யாராவது துரோகம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவர் தாக்கிடுவார், அவரை வசப்பாடிடுவார். அதனால் கற்றுக்கிட்ட குருவுக்கு நம்ம வந்து அதோடைய மரியாதை கொடுக்கணும். குருன்னா குரு மட்டும் இல்லை, அம்மா அப்பா மாமியார் மாமனார் இவங்க எல்லாமே குருஸ்தானம்தான். அவங்களுக்கும் மரியாதை கொடுத்து பண்ணணும். இல்லைன்னா குரு அவருடைய வேலையை செய்து விடுவார். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்றது இருந்தாலும் அது இந்த இந்த மாதிரி குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மாதிரி சுக்கிர பெயர்ச்சிக்கு யாரும் பயப்படுறது கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி, சனீஸ்வரர் சனி பெயர்ச்சி. அப்போது சனி பெயர்ச்சி வரும்போது பயப்படுவார்கள். அடுத்தது ராகு கேது இவங்களுடைய பெயர்ச்சி வந்தாலும் பயம் இருக்கும்.
இப்போ நம்ம குறிப்பாக இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு சனி. சனி கிரகத்தில் ஒவ்வொரு தடவையும் பெயர்ச்சி ஆகும்போது இப்போ அவர் எந்த இடத்திலே இருக்கார்? உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த மாதிரி பன்னெண்டு ராசியில சனீஸ்வரர் இப்போ இருக்கக்கூடிய ராசி கும்பம் ராசியிலே சனீஸ்வரர் இருக்கார். இப்போ ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் ஒவ்வொருத்தருடைய ராசின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் சந்திரன் இருக்கும் இடம்தான் ராசின்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, உங்கள் குடும்பத்தினருடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அந்த ஜாதகத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சனி, அதாவது தற்சமயம் சனி வந்து கோச்சாரம்னு சொல்லக்கூடிய கோல்சாரத்தில் சனீஸ்வரர் கும்பராசியிலே இருக்கார். இப்போ ராசியிலேருந்து கணக்கு போட்டு நம்ம பார்க்கும்போது என்ன சனி இப்போ நடந்துட்டுருக்கு அப்படின்னு தெரியும். இப்போ இந்த ராசியிலே சந்திரன் இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எங்கே? கும்ப ராசியிலே ஒருத்தருக்கு கும்ப ராசியிலே சந்திரன் இருக்கார் அப்படின்னா அதற்கு பெயர் ஜென்ம சனி. ஜென்ம சனி. ரெண்டாவது ஸ்தானம் வரும்போது அது குடும்ப சனின்னு சொல்லுவாங்க. லக்னத்திலேருந்து ரெண்டு கணக்கு போட்டு பார்க்கும்போது அது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி, அதாவது ஜென்ம சனி, பாத சனி, விரய சனி, இந்த மூணும் சேர்ந்த காம்பினேஷனுக்கு பேர் தான் ஏழரை சனி. இப்போ தனக்கு ஏழரை சனி நடக்குதுன்னுவாங்க சில பேர். எனக்கு இப்போ ஏழரை சனி படாத பாடுபடுத்துதியா அப்படின்னுவாங்க. அதாவது அந்த ஏழரை சனி, அதாவது சட்டம் தன் கடமையை செய்யும்னு இந்த கர்ம காரகராக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் அவருடைய வேலையை கண்டிப்பாக செய்வார். கடவுளை கூட விட்டு வைப்பதில்லை. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கடவுளை கூட விட்டு வைப்பதில்லை. பிடிக்கணும்னு நினச்சா பிடிச்சிடுவார். ஏழரை சனி பிடிக்கணும் அப்படின்னா பிடிச்சிடுவார். அதே நேரத்தில் அவருடைய தாக்கத்திலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன பண்ணலாம், அப்போ அந்த மாதிரி வே விஷயங்கள்லாம் செய்யணும். இப்போது கும்ப ராசியிலே, அதாவது சந்திரன் இருக்கக்கூடிய இடமான கும்பம், ஒருத்தருடைய ஜாதகத்திலே சந்திரன் இங்கே இருக்கார், கும்பத்தில் இருக்கார்னா அவருக்கு இப்போது ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு. இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்? ஜென்ம சனி இருக்கிறவங்க அந்த தாக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு என்ன செய்யலாம்?
அடுத்ததாக அர்த்தாஷ்டம சனி, அதாவது ஒருத்தருக்கு விருச்சிக ராசியிலே சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து கணக்கு போடும்போது இது சந்திரன் இங்கே இருக்காருன்னு வச்சா ஒன்று ரெண்டு மூணு நாலு கும்பராசி வரையும் கணக்கு போடும்போது நாலாவது இடம் அர்த்தாஷ்டம சனி, நாலாவது இடம். இதுவும் படுத்தும். என்னென்னலாம் சங்கடங்கள் கொடுக்குமோ அதெல்லாம் செய்யும். அடுத்தது அஷ்டம சனி. இங்கே கடக ராசியிலே இங்கே இங்கே சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போ அஷ்டம சனி. கடகத்திலே சந்திரன் இருந்தா அஷ்டம சனி. சிம்ம ராசியிலே சந்திரன் இருந்தா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கண்டக சனி. அப்படின்னா மாடிப்படி ஏறும்போது, ரோட்டில் போகும்போது ஏதாவது ஒரு காரணத்தினாலே கண்டங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அவங்க இந்த மாதிரி கண்டக சனி காலத்தில் இருக்கிறவங்க சிம்ம ராசிக்காரர்கள், கண்டக சனி நடந்துட்டுருக்கு இப்போ, அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது. இங்கே மகர ராசி, ஒருத்தருக்கு மகர ராசியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பன்னெண்டில், அதாவது இவர் இருக்கிற இடத்துக்கு பின்னால் பேக்கில் பாத சனி, அவர் காலில் அடிபடுறதும் காலில் கண்ணாடி துண்டு குத்துறதும் இந்த மாதிரி சில சங்கடங்கள்லாம் இருக்கும். பாதசனி எப்படி அப்படின்னா, ஒருத்தர் என்ன சொன்னார் என்கிட்ட, எனக்கு ஜோசியத்து மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாதுங்கன்னு சொன்னார் ஒருத்தர். நான் சொன்னேன், சார் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி, அப்போது வந்து அவர் வந்து தனுசு ராசிக்காரர் அவர். அப்போது மகரத்தில் சனீஸ்வரர் இருந்தபோது அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, சார் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, இந்த மாதிரி பாதசனி நடக்குது உங்களுக்கு, எனக்கு ஜோசியத்து மேலெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க அப்படின்னாரு. ஆனால் அவர் என்ன பண்ணார், இந்த சபரிமலை போகும்போது காலில் செருப்பு எதுவுமே போட்டுக்கூடாது இல்லைங்களா, அதில் பழகிட்டு இது பண்ணிட்டுருக்காரு. அப்போ அவருக்கு வந்து காலில் கண்ணாடி துண்டு குத்தி அவஸ்தைப்பட்டார். அப்போது உணர்ந்து சொன்னார், நீங்கள் சொன்னபடி கரெக்டு தான் அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் ஜோசியத்துக்கு மேலேயே அவருக்கு நம்பிக்கை வந்தது. அப்படிப்பட்ட ஒரு இது.
இது வந்து பாத சனி. பாதத்தில் அடிபடுறதும், பாதத்தில் ஃப்ராக்சர் ஆகிறதும், கா காலில் கண்ணாடி துண்டு குத்துறதும், இந்த மாதிரியெல்லாம் பாத சனி நடக்கிறவங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். விரய சனி. இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு விரய சனி. விரய சனி அப்படின்னா என்னன்னா, ரெண்டு விதமான விரயங்கள் இருக்கும். ரெண்டு விதமான விரயங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று மருத்துவ சிகிச்சைக்காக உண்டான விரயங்கள், ரெண்டாவது சுப விரயங்கள். சுப விரயங்களாக இருக்கு, அதாவது சுப விரயம் க நம்ம செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ மருத்துவ செலவு வராமல் கா பார்க்குமா அப்படின்னா, சட்டம் தன் கடமையை செய்யும், கர்மகாரகர் அவர் வேலையை செய்வார். எதா இருந்தாலும் சரி, அவருக்கு பணத்தை செலவு பண்ண வைக்கணும் அப்படின்னா செலவு பண்ண வச்சிடுவார். நான் வந்து ரொம்ப கெட்டியாக சேவிங்ஸில் போட்டிருக்கேன், டெபாசிட்டில் போட்டிருக்கேன், நீங்கள் என்ன தான் சொன்னாலும் விடமாட்டார், செலவு பண்ண வச்சிடுவார் அவர். அந்த மாதிரி இந்த ஏழரை சனி நடக்கிற காலத்தில் விரய சனிக்காரர்கள் அவஸ்தைப்படுவார்கள். சரி, இவங்களாம் என்ன பண்ணலாம்? ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. சில பேர் பார்த்தீங்கன்னா விளக்கு போடுன்னுவாங்க. விளக்கு எங்கே போடணும்? விளக்கு போடு சரியாயிடும் அப்படின்னுவாங்க. விளக்கு போ விளக்கு ஏற்றுன்னு சொல்லணும். தீபத்தை ஏற்றுங்கள், விளக்கு தீபத்தை ஏற்று, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் சனி சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது சார். அதுவும் தனி சனீஸ்வரராக இருக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா இன்னும் சிறப்பு. நவகிரகத்தில் இருக்கிற சனீஸ்வரர் இருக்க சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா தனியாக சனீஸ்வரர் இருப்பார். சென்னையிலேயே நிறைய இடத்துல இருக்கார், தனிப்பட்ட இடத்துல தனியாக அவருக்குன்னு ஒரு சந்நிதி, தனி சனீஸ்வரருக்கு மட்டுமே ஒரு சந்நிதி. அதை மாதிரி அங்கே போட்டால் நல்ல விளக்கேற்றினால் நல்ல ஒரு சிறப்பு அது. அதை மாதிரி பண்ணலாம். அடுத்தது ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணுவது. சில பேர் பிச்சைக்காரர்கள் இருப்பார்கள். பணம் கேட்கும்போது நம்மளால் முடிந்த உதவி, இல்லைன்னு சொல்லாத, ஒரு உங்களால் முடிந்த ஒரு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ உங்களுடைய முடிஞ்ச பென்னிஸ் ஏதாவது ரூபா வச்சுருந்தீங்கன்னா, காயின்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துருங்க. அவங்க செலவை குறைச்சிக்கோங்க. அதை மாதிரி வயசானவர்கள், அதாவது வயது முதிர்ந்தவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க இல்லையா, இதை மாதிரி இருக்கிறவங்க, அதை தன்னுடைய பையன் கைவிட்டு விட்டான், தன்னுடைய குடும்பம் தன்னை கைவிட்டு விட்டது அப்படின்னு சொல்லி யாச்சகம் பிச்சை கேட்கறதுக்காக கேட்பாங்க பாவம். அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவி. அதை மாதிரி விளக்கு ஏற்ற முடியாத அளவுக்கு வசதி இல்லாத கோவில்கள் சிலது இருக்கும். அங்கே நீங்கள் தீபம் வாங்கி கொடுக்கலாம், நல்லெண்ணெய் தீபம் வாங்கி கொடுக்கலாம். கோவிலுக்கெல்லாம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது உண்டு. அங்கே தீபம் வாங்கி கொடுக்கலாம்.
ஃபிசிக்கலி சேலஞ்சு பெர்சன்ஸ், அதாவது உடல் ஊனமுற்றோர், அவர்களுக்கு கொடுக்கலாம். சனீஸ்வரருக்கு மந்தகாரகர்னு ஒரு பேர், மந்தன் அப்படின்னு பேர். அது ஒரு தனி புராண கதையே இருக்குது. அவருக்கு இந்த மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யலாம். இதை மாதிரி இது வந்து ஒரு சாம்பிளுக்கு தான் ஒன்று ரெண்டு சொன்னேன். சிலதெல்லாம் அவரவர்கள் ஜாதகத்தை பார்த்து இன்னும் ஸ்பெஷல் இன்னும் ஸ்பெஷலாக உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த ஏழரை சனி நிவர்த்தி ஆகணும்னா என்ன செய்யணும் அப்படின்லாம் இருக்குது. சில இது பார்த்தீங்கன்னா மங்கு சனீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, தரிசனம் பண்ணி அங்கே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. மங்கு சனீஸ்வரர் அப்படின்னா திருநள்ளாறு. அதே மாதிரி குச்சனூர் அங்கேயும் போய் தரிசனம் பண்ணுறது உண்டு. பொங்கு சனீஸ்வரர் அப்படின்னு ஒரு ரெண்டாவது சனி வரும்போது அப்போ பொங்கு சனீஸ்வரர் திருக்கொள்ளிக்காடு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த திருக்கொள்ளிக்காடு இடத்துல போய் அங்கே சனீஸ்வரரை வழிபட்டு செய்வது சிறப்பு. இப்போ ஒரு திரைப்படத்தில் சொல்லுவார், அங்கே இருக்கிற வெங்கடாஜலபதி இங்கே இருக்கிற வெங்கடாஜலபதி ஆக முடியுமா? இல்லை, கேட்டிருக்கீங்களா? ஏதோ ஒரு படம், படம் பேரெல்லாம் எனக்கு இந்த இடத்துல குறிப்பிட வேண்டாம், எனக்கு தெரிந்தாலும் அதை குறிப்பிட வேண்டாம். ஒரு க சிரிப்பு நடிகர் சொல்லுவார், இங்கே இருக்கிற வெங்கடாஜலபதி அங்கே இருக்கிற வெங்கடாஜலபதி ஆக முடியுமா அந்த அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவார் இல்லைங்களா? அதை மாதிரி அந்த சனீஸ்வரர் இந்த சனீஸ்வரர் ஆக முடியுமா அப்படின்னு சில பேருக்கு பொங்கு சனி நடந்துட்டு இருக்கோம். அப்போ என்ன சொல்லுவாங்க, நான் போய் திருநள்ளாறு போய் தரிசனம் பண்ணிட்டு வரேங்க அப்படி சில சிலர் சொல்லுவாங்க, நான் போய் திருநள்ளாறுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேங்கன்னு. ஆனால் அவருக்கு வந்து பொங்கு சனி நடந்துகிட்ருக்கோம். அப்போ பொங்கு சனி காலத்தில் வந்து அவர் சென்று வழிபட வேண்டிய இடம் திருக்கொள்ளிக்காடு அப்படின்னு சொல்லி திருவாரூருக்கும் பேரளத்துக்கும் நடுவில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, மரண சனி, இதை மாதிரி நாலு சனி இருக்குது. மரண சனியும் போது என்ன பண்ணணும், அது எங்கே போய் வழிபடணும், இதை மாதிரிலாம் இருக்குது. அதனால் எந்த காலகட்டத்தில் யாருக்கு எந்த சனி நடக்கிறதுன்னு தெரிஞ்சு அந்த சனீஸ்வரரை வழிபடணும். ஐயா நான் ரொம்ப வயசாயிடுச்சு, என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது, அதுக்கு நான் என்ன உபாயம், நான் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத அவரவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் அதுக்கு பதில் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாமே இதுலேயே நம்ம விளக்கிட முடியாது. அதாவது ஜோதிடம் அப்படின்றது ஒரு பெரிய கடல். இதில் வந்து நம்ம நிறைய விஷயங்களை நம்ம வந்து அட்ட ஸ்ட்ரெச் சொல்ல முடியாது. சொன்னாலும் அதை புரிஞ்சிக்கிற கெப்பாசிட்டி, அதை புரிஞ்சிக்கிற இது இருந்தாலும் நமக்கு அது செய்ய வேண்டிய நேரம்னு ஒன்று வரும், அப்போ தான் தெரியும். அப்படிப்பட்ட உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நான் என்ன பண்ணணும், எனக்கு எந்த சனி நடக்கிறது, எனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை துல்லியமாக இந்த இந்த பரிகாரங்கள் நீங்கள் செய்யணும். அதாவது கோயிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் மட்டும் போதாது, இன்னும் சில ரெண்டு செய்ய வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அது அந்தந்த ஜாதக பார்த்து தான் சொல்ல முடியும். அதனால் தேவைப்படுபவர்கள் நீங்கள் ஜோதிட கன்சல்டேஷன் என்னுடைய WhatsApp number nine seven nine one zero eight four seven seven one இதுக்கு நீங்கள் கொடுத்து கேட்கலாம், பதிவு கொடுத்து கேட்கலாம். வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க. எல்லாமே தட்சிணைக்கு உட்பட்டு, அது தட்சிணையை நான் அந்த நேரத்தில் அங்கே சொல்லுவேன் எவ்வளோ என்னன்னு, அதுக்கு ஏற்றபடி நீங்கள் செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய ஹோமங்கள்லாம் நான் சென்னையிலே தற்சமயம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன், நடத்தி கொடுக்குறேன். அவங்கவுங்க மன திருப்திக்கு ஏற்படுற அளவுக்கு நல்லபடியாக செய்து கொடுக்குறேன். யாருக்காவது ஹோமங்கள் செய்யணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளலாம். அதுவும் இப்போ நம்ம ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் சம்பந்தப்பட்டது இது ஜோசியத்தில் இருக்குது. அதனால் நவகிரக ஹோமங்கள் ஏதாவது பண்ணணுன்னாலும் கணபதி ஹோமத்திலேருந்து எந்த ஹோமமாக இருந்தாலும் சரி, சுதர்சன ஹோமம், லட்சுமி நரசிம்ம ஹோமம், நீங்கள் எந்த கடவுளுடைய ஹோமங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் குலதெய்வ ஹோமங்கள் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் உங்களுடைய மன திருப்திக்கு ஏற்படும்படி நல்ல அற்புதமாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். எல்லாம் உங்கள் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் கேட்கலாம். அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த உங்களுக்கு இப்பொழுது இந்த சனி நடக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜென்மசனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, பாதசனி, விரய சனி இதெல்லாம் பார்த்தோம். சில பேருக்கு பாக்ய சனி நடக்கும். பாக்ய சனி அப்படின்றது ஒன்று இருக்கு. அதில் சிலர் சொல்வார்கள் பாக்ய சனி பேரே பாக்கியமாக இருக்கு, அப்போ அது சந்தோஷம்தானே அப்படின்னு இருக்கும். சாரம் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. சாரம் பார்த்து சொல்லு அப்படின்னு அவங்க ஒரு கட்டணம் கட்டும்போது என்ன பண்ணுவாங்க, சாரம் போட்டு கட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதை மாதிரி நம்மளுடைய இந்த ஜாதக பலன் சொல்லும்போது சாரம் பார்த்து சொல்லுவோம், கிரகம் நின்ற நட்சத்திர பாதம் பார்த்து சொல்லுவோம். இப்படி சொல்லும்போது அது பாக்கிய சனின்னு இருந்தாலும் அந்த இடத்துல பகை கிரகம் இருந்தால் அது பாக்கியத்தை தருமா? கண்டிப்பாக தராது. நிறைய பேர் பாக்கிய சனி இது வந்து முக்கியமாக சொல்ல வேண்டிய ச விஷயங்கள். அது மாதிரி ஒவ்வொரு ஸ்தானத்துக்குமே இருக்குது, ஒவ்வொரு ஸ்தானத்துக்குமே இருக்குது. குடும்ப சனி, வீரிய சனி, நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள் தேவைப்படுமாயின் நீங்கள் இதை பார்க்கும்போது இதுவரையும் நீங்கள் இந்த ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் யூடியூப் வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இது சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா எது வேணுமானாலும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸை வந்து நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் யார் யாருக்கெல்லாம் சொல்லணுமோ அத்தனை பேருக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஜோதிட பலன் சொல்ல தயாராக இருக்கிறேன். உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டியது உங்கள் கடமை. நாம் வந்து கண்டிப்பாக அத்தனை பேருக்கும் உதவி செய்வோம். தட்சிணைக்கு உட்பட்டு தான் எல்லாமே. ஏன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜோசியம் சொல்லும்போது தட்சிணை வாங்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருந்தது. அப்போ அது பேர் பார்ட்டர் சிஸ்டம்னு பேர், பண்டமாற்று முறை. அப்போ பண்டமாற்று முறையும் போது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய விவசாய தானியங்கள்லாம் வரும், எல்லாம் கையில் வச்சிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து பொருளாக கொடுத்துருவாங்க. ரூபா ரூபாயாக கொடுக்காம, கரன்சியை ரூபாயாக கொடுக்காம, அந்தந்த நாட்டு கரன்சியை கொடுக்காம அவங்க வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா ஒரு உப்பு புளி மிளகா வாழை அதை காய்கள் பழங்கள் கீரைகள் இது ஏதோ ஒரு பொருளாக கொடுப்பாங்க. இப்போ அந்த கான்செப்ட் எல்லாமே போய் விவசாயம் நடத்த வேண்டியவங்கெல்லாம் வேலைக்கு அந்தந்த இடத்துக்கு வேலைக்கு வந்தாச்சு. அதனால வேலைக்கு வந்த உடனே இருக்கிற விலைவாசி உயர்வுகள் நிறைய ஆரம்பித்தாச்சு. அதனால் எல்லாம் அவங்களுடைய குடும்ப நடத்த வேண்டிய சூழ்நிலை. இதனால் வந்து என்ன ஆகும்னா இந்த உப்பு புளி மிளகா காய்கறி பழங்களை வாங்கிட்டு சொல்கிறது இல்லை. ஏன்னா இப்போ எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு தட்சணை கொடுக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 சின்ன குட்டி அமௌண்ட்டை ஒன்று கொடுக்குறாங்க. அந்த குட்டி அமௌண்ட்டு அது போருமா? ஒரு ஒரு அதாவது ஒரு ஜாதகம் ஒன்று சொல்கிறது, ஒரு கல்யாண பொருத்தம் ஒன்று பார்த்து சொல்லி வைக்கிறது சொல்கிறதெல்லாம் எவ்வளோ சிரமப்பட்டு நாங்கள் சொல்கிறோன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? சும்மா சில சில பேர் சொல்லுவாங்க பொருத்தம் இருக்குது பொருத்தம் இல்லை, அவ்வளோதான், ஒரே லைன், இருக்குது இல்லைன்னு மட்டும் சொல்லிடுவாங்க. ஒரு படத்தில் சொல்லுவார் இருக்குது ஆனால் இல்லைன்னு, அதை மாதிரி அப்படி தான் சில சில பேர் சொல்லுவாங்க. பட் நான் நம்மளுடைய என்னுடைய ஜோதிட கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நீங்களும் கூட அதில் இருப்பீங்க. நான் கல்யாண பொருத்தம் எப்படி சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரியும், என்னென்ன வகையில் சொல்கிறேன்னு எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி லைனுக்கு அந்த பேரை போட்டு இருக்கா இல்லையா, நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் எல்லாத்தையும் க்ளீனாக விவரமாக போட்டு பலவிதமான அம்சங்களையும் அதில் போட்டு தான் என் ரிசல்ட்டு பொருத்தம் இருக்குது பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதனால் இவ்வளோ விஷயங்கள் செய்யும்போது அவசியம் அதுக்கு இப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்றபடி தட்சிணை கொடுக்கணும். ஏதோ நானும் தட்சிணை கொடுக்குறேன் பேர் வழின்னு ஜிபேல சில பேர் ஒரு அமௌண்ட்டை போட்டு விட்றாங்க. அது வந்து is not correct. அது நீங்கள் தான் உங்களுடைய மனசாட்சிக்கு எடுத்து கிரகங்கள் கொடுக்கறதுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். ஏன்னா அப்போ அது சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வசதி அவரே ஏற்படுத்தி கொடுப்பார். மனசில் மன மனக்காரகன் சந்திரன், மனக்காரகன் சந்திரனை நீங்கள் மனசில் நினச்சி, ஆத்மகாரகன் சூரியன் உங்கள் கூடவே இருந்து, பூமிகாரகன் செவ்வாய் உங்களுக்கு உதவி செய்து, வீடு வாகன காரகன் உங்களுக்கு இதை கொடுக்கலாம்னு ஒரு எண்ணத்தை உண்டுபடுத்தி, புத்திரகாரகர் குரு உங்களுக்கு உபதேசம் கொடுக்க, சுக்கிரகாரகன் அப்படிப்பட்ட ஒரு ஹிரண்யம்னு சொல்லக்கூடிய பணத்தை இதை மாதிரி சேவை செய்பவர்களுக்கு கொடுக்க, அடுத்தது இதெல்லாம் பண்ணீங்கன்னா அடுத்தவர் யாரு? இந்த சனி. இவர் என்ன பண்ணுவார்? சரி, இவங்கெல்லாம் வந்து முன்னோர்கள், முன்னோர்கள்னா பித்ருஸ்ன்னு சொல்லணும் இல்லையா? முன்னோர்கள்னா சனிக்கு முன்னால் யார் யார்? ஞாயிறுலேருந்து ஆரம்பிங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, அத்தனை கிரகத்தையும் இவர் கவனிச்சிட்டாரு. அடுத்தது நம்மளையும் கவனிப்பார் கண்டிப்பாக. நம்ம மேலே ஒரு பயம் கொடுக்கணும் இவங்களுக்குன்னு சொல்லிட்டு தான் பயம் கொடுக்க தான் இந்த பெயர்ச்சிகள். இந்த பெயர்ச்சி மூலமாக இவ்வளோ இருக்கு. இந்த தாக்கத்தை குறைப்பார். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் உங்கள் பணத்தை சிக்கனமாக பிடிச்சி வச்சுக்கிட்டு இதை மாதிரிலாம் செஞ்சு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா விருத்தி பண்ணுவார், குறைக்க மாட்டார். இதெல்லாம் செஞ்சுட்டே வரும்போது என்ன ஆகும்? பக்கத்தில் நாகதோஷம், சர்பதோஷம் இதை பற்றி சொல்லக்கூடிய கிரகங்கள் ராகு கேது. அவர் என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம நண்பருக்கு உதவி பண்ணுறாரு, நாம கூட இருந்து இவங்களுக்கு அவங்க தோஷத்தை குறைப்போம் அப்படின்னு ராகு கேது கூட அவங்க ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதுக்கிட்ட சீறி வரமாட்டாங்க. இப்போ ஒரு பாம்பை பார்த்தா நாம் பயப்படுறோம், ஆனால் பாம்பு பயப்படாது. எதனால் அப்படின்னா அது உசு உசுன்னு சொல்லிட்டு இருக்கோம். எதனால்? தன்னை காத்துக்கொள்ள. அதை மாதிரி தான் இது. நீங்கள் வந்து இந்த உங்களுக்கு இப்பொழுது இந்த சனி நடக்கிறதா அப்படின்னா அந்த பார்த்துட்டு உங்களுக்கு ஆலோசனை தேவைப்படின் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பேசும்போது பதிவு செய்தால் போதும். பேசுகிறதுன்றதை நான் ரொம்ப நிறைய இடத்துல இந்த ஹோமங்கள் செய்யறதுக்கு போயிடுவேன். அதனால் உங்களுக்கு உதவி செய்வதாக தான் இதெல்லாம் சொல்கிறேன் நான். உபயோகப்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.